வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அது சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி, அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒளி தத்துவம் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக, அதாவது நம்ம வாங்கி வந்த கர்மா வந்து எப்படி சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அது ஒளி தத்துவம் பிரகாரம் எப்படி அது நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி வருகிற தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு என்று நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோ நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடித்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவ பிரகாரம் இப்போ அடுத்த ஒரு வருடம் தமிழ் புத்தாண்டு விஷயங்கள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, குரு பகவான் மட்டும்தான் வந்து இடம்பெறுகிறார் அந்த ஒரு வருடத்துக்கு. மீதி ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு, கேது, சனி எந்த விதத்திலையும் ஒரு மாற்றத்தையோ ஒரு இடம்பெயர்ச்சியோ இல்லாமல் குரு பகவான் மட்டும் மே 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு வந்ததுக்கு அப்புறம் 2 வாரங்கள் கழித்து மகர ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இடம் பெறுகிறார். அத்தகைய இடம்பெயர்ச்சி எப்படி ஒரு தாக்கத்தை மகர ராசிக்காரருக்கு கொடுக்க போகிறது? சனி 2ஆம் இடத்திலும் ராகு 3ஆம் இடத்திலும் கேது 9ஆம் இடத்திலும் இருக்கும் பட்சத்தில் எப்படி ஒரு பலாபலன்களை நாம் மகர ராசிக்காரருக்கு பொது பலனாக எதிர்பார்க்கலாம் என்று பார்க்கும் பொழுது, 5ஆம் இடத்துல குரு வர்றது ஒரு அருமையான விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்து அது 9ஆம் பார்வையா ராசியவே பார்க்கிறார், 11ஆம் வீட்டையும் பார்க்கிறார், அதே சமயத்துல 9ஆம் வீட்டையும் பாகிஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். இது ஒரு அருமையான ஒரு காலம் தான் சொல்லணும். ஏன்னா ஒன்பதில் குருங்கிறதே சொல்லுவாங்க. ஒன்பதாம் பாவத்தை குரு பார்ப்பது 5ஆம் வீட்டிலிருந்து பார்ப்பது ஒரு பெரிய விசேஷம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல வந்து இதுவரைக்கும் நீங்க சில வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா சில முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா you will get the output, you will get lucky. ஒரு அருமையான ஒரு பிரேக் த்ரூவும் உங்களோட முயற்சி பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக குறிப்பாக மே 1ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக கண்கூடி பார்ப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு வர்றதுக்கு ஒரு பொற்காலம், ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு விஷயங்க. அதே சமயத்துல ராகு மிகவும் சாதகமாக 3ஆம் இடத்திலும் கேது 9ஆம் இடத்திலும், அந்த கேது பகவான் குருவால் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறப்போ நம்முடைய பாகிஸ்தானம், பூர்வீக விஷயங்கள், அப்பா விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மேன்மையாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க.
அதே சமயத்தில் காதல் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கை கூடுறது, ஒரு கல்யாணமாக நடக்கிறது, அது மாதிரி சுப விஷயங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி ஒரு பொற்காலமாக லைஃபே ஒரு குதூகலமும் ஒரு புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆண்டாக நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கலாம். சனி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதாவது ஏழரை நாட்டு சனியோட இறுதி பகுதி இருந்தாலும் ஜென்மசனி முடிந்து விட்டது என்பது ஒரு அருமையான ஒரு விஷயங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரு 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே திருவினையாக்கக்கூடிய விஷயங்களாகவும் ஒரு நல்ல ஒரு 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 அருமையான லக்கியான ஒரு டைம் என்று நீங்களே சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதே மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்த கோர்ஸ் கிடைக்கிறது, பிடிச்ச ஹையர் ஸ்டடீஸ் கிடைக்கிறது, படித்து முடிச்சவங்களுக்கு ஒரு அருமையான வேலை கிடைக்கிறது, அது மாதிரி ஒரு எல்லா விஷயத்துலையும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் சொத்து அபிவிருத்தி பண்றதுங்க, ஏதோ ஒரு நம்மளுடைய பூர்வீகத்திலேருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது. குழந்தை பேர் எதிர்பார்க்கிறவங்களுக்கு 11ஆம் பாவத்தை குரு பார்ப்பதுனால ஒரு குழந்தை பேரு வந்து கிடைச்சி மனம் உற்சாகம் அடைந்து சந்தோஷம் அடையக்கூடிய குடும்பமே ஒரு ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக குடிக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். எந்த விதத்திலையும் கடுமையாக உழைக்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது. அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருப்பதனால் சில வருமானத்தை இன்னுமே உங்களோட பொட்டன்ஷியலுக்கு நீங்கள் வரல, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கீங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன்னா முழுசா ஏழரை நாட் சனி முடியலைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல குரு, அதுவும் ரிஷபராசிக்குள்ளேயே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காதல் விஷயத்துல இருக்கிறவங்க, எதிர்பாலினத்தோட பழகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக ஒரு நல்ல திருப்பங்களாகவும் ஒரு ஒரு காதல் திருமணமாக அமையிறது, அல்லது நம்ம லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்கள் ஃபுல் ஆஃப் ப்ளசன்ட் சர்ப்ரைசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஆண்டாக அமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. அது குறிப்பாக உங்களுக்கு குரு தசையே நடந்துருச்சுன்னா நான் சொன்ன பலன்கள்லாம் உனக்கு கொஞ்சம் தூக்கலாகவே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து மே 1ஆம் தேதியிலிருந்து வரும்பொழுது இப்போவே நம்ம ஸ்லோவாக அதை உணரக்கூடிய அமைப்புகள், போன வருடம் செஞ்ச உழைப்புகள், போன செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் வருங்கிறத நீங்கள் இப்போதே உணரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உத்வேகமாக படிக்கக்கூடிய ஒரு மாதிரியா அப்படி இப்படி இருந்தவங்களுக்குலாம் ஒரு கான்சன்ட்ரேஷன் ஆகி இப்போ இருந்து கொஞ்சம் நல்லா படிக்கணும், அவனுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க பேஷனை உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி விளையாட்டு அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உத்வேகமாகவும் ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கோச் கிடைக்கிறது, பிடிச்ச ஒரு இடத்துல போய் விளையாடுறது, அது மாதிரி சில உற்சாகம். ஏன்னா ஐந்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடித்த விஷயங்கள் பண்றது, அது காதலாக இருந்தாலும் சரி, விளையாட்டு விஷயங்களா இருந்தாலும் சரி, பேஷனட்டான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஹாபியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கே ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வந்து வர்றது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக மாறக்கூடிய விஷயமே. உங்கள் தொழிலே வந்து ஒரு உத்வேகமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக செய்யக்கூடிய வேலையும் உங்களோட வேலையில் கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் நல்லா கற்றுக்கிட்டோம், டைம் போனதே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் குதூகலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்குது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.